ஹலோ கைஸ்லாம், இந்த வீடியோக்கு வந்து மறக்காமல் லைக் போடுங்க. ஸோ இந்த வீடியோ வந்து ஷாலோ ஸ்டாரில் எபிசோட் நூற்றி அறுபத்தி ரெண்டு தான் பார்க்க போகிறோம். ஸோ எதிர்பாராததை எதிர்பாருங்கிற மாதிரி இதில் ஒரு சம்பவம் நடக்கும். ஸோ பார்த்துட்டு இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். நான் சத்தியமாக கொஞ்சம் கூட எக்ஸ்பெக்ட் பண்ணாதது இந்த சீனில் வந்து நடக்குங்க. ஸோ பார்த்துட்டு எப்படி சொல்லிட்டு ஓகே, இந்த வீடியோட ஸ்டார்டிங் போயிடலாம். ஸோ இது முன்னாடி பார்த்தீங்கன்னா போன எபிசோட பார்த்துட்டு வந்துருங்க, ஒரு வாரம் ஆச்சுல, ஸோ மறந்துருக்கும். அப்படியே வந்து கண்டினியூவாக வந்து புரிய ஆரம்பிச்சோம். ஸோ இந்த வீடியோட ஸ்டார்டிங் போயிடலாம். ஸோ இந்த எபிசோட ஸ்டார்டிங்கில் இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நூற்றி அறுபத்தி ரெண்டாவது டைட்டில் கார்டு போட்டு பார்த்தீங்கன்னா இந்த வீடியோட ஸ்டார்டிங்குள்ள போனாங்க. ஸோ இந்த எபிசோட ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா அந்த பள்ளத்தாக்கு பக்கத்தில் காட்டுறாங்க. இதில் ஹீரோவும் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல டைடி ரெண்டு பேர் பண்ணிருக்கா மாஸ்டர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம டைலாக நடந்துறான். ஸோ கூட வந்து ரெண்டு கார்டியன்ஸ் பார்த்தீங்கன்னா டைடி வந்து புட்டிச்சு வச்சுட்டு அவன் மேலே சுற்றி வச்சு நிற்கிறான். இவனால வந்து அசைய கூட முடியல. அந்த ரெண்டு கார்டியன்ஸும் வந்து பட்டு இவன் கத்திக்கிட்டு இருக்கான், என்னை வந்து தயவு செஞ்சு நீ வந்து கொன்னுறா, என் மக்களை நீ அடிமையாக்குறது என்னால் பார்க்க முடியாது, எவ்வளோ தைரியம் தான் என் மக்கள் அடிமையாகனா சுற்றிக்கிற கார்டியன் சொல்றாங்க, நீ வாய முறை இல்லை அவனை நான் இங்கே கொண்டு சொல்லிட்டு ஹீரோ வந்து ஸோ அவனை வந்து விடுங்க அப்படின்ட்டு இவனை வந்து பேசிட்டு இருக்கான் அந்த இடத்துல. ஸோ உன்னோட ஃபீலிங் எனக்கு நல்லாவே புரியுது. ஸோ என்னோட மனித இனமாக வந்து இந்த மாதிரி அடிமையாகக்கூடாதுன்ட்டு நானும் ரொம்ப வந்து பாடுபட்டேன். எல்லாத்துக்கும் மேலே என்னோட வந்து என்னோட எய்மே வந்து ரெண்டு இனத்துக்கு நடுவில் வந்து நல்ல ஒரு நட்பு உருவாக்கணுன்ட்டான். அதுக்கு நீ வந்து யார்கிட்டையும் நீ அடிமையாக இருக்கக்கூடாதுன்னா நீ வந்து ஸ்ட்ரென்த் ஆகு, ஸ்ட்ராங் ஆகு, நீ ஸ்ட்ராங் ஆனால் வந்து இது பண்ணலாம், உன்னை நான் எதுவும் பண்ணாமல் வந்து விடுறேன், நீ வந்து உன்னால் முடிஞ்சாலும் ஸ்ட்ராங் ஆகிட்டு வந்து வா அப்படின்னு சொல்லி இதுக்கிட்ட அவனுக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல. இந்த இடத்துல வந்து கார்டியன் சொல்கிறாங்க. ஸோ வந்து ஈவோ இன்ஸ்பெக்டர், ஸோ இந்த இந்த பிரச்சனை வந்து நாங்கள் பார்த்துறோம், கண்டிப்பாக நாங்கள் சீரியஸாக ஹேண்டில் பண்ணுவோம் அப்படின்ட்டு அவனை பற்றினா டைரி வந்து குறிப்பிட்டு உடனே டைலாக் வந்து வந்து மாஸ்டர் எனக்கு தயவு செஞ்சு மன்னிச்சிருங்க, இதுக்கு நான் தண்டனை வந்து கொடுங்க, நான் ப்ரொடெக்ட் பண்ண வந்து மறந்துடுறேன்னா டே எந்திரா ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஸோ நான் வந்து என்னை பார்த்து பண்ணி வந்து கவலைப்படாத அப்படின்ட்டு ஹீரோ போய் திரும்ப வந்து ஃபோக்கஸ் பண்ண ஆரம்பிக்க இந்த இடத்துல டைலாக் என்ன பண்ணுறா உடனே பார்த்தீங்கன்னா ஒரு ஷீல்டு மாதிரி வந்து போட ஆரம்பிக்கிறாங்க அந்த நேரத்தில். ஸோ இந்த இடத்துல தூரத்தில் வந்து மொட்டை ரோச்சு வர அச்சா இதில் வந்து எவன் ரெண்டு பேரில் ஒருத்தன் சாவான், அதை வச்சு வந்து ரெண்டு கிளான் நடு பிரச்சனை ஏற்படுத்தலாம், என் மாஸ்டர் சொன்ன டாஸ்க்கை நான் முடிக்கலான்னு பார்த்தா இப்படி ஆயிருச்சே, சரி இந்த லுங்ஃபங்க கொள்றதுக்கு நான் வேற ஏதாவது வழி தான் யோசிச்சாலும் அவன் அந்த இடத்துல போக. ஸோ ஹீரோ பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து பீஸ்ட் கார்டுக்கு பார்த்தீங்கன்னா சின்ன சிலை இருக்கு இந்த டேபோ, அதை வச்சு யோசிச்சு போகிறான். ஸோ இந்த பீஸ்டோட பெரிய உருவத்தை வந்து இது பண்ணால் வந்து ஒன்றும் கிடைக்கல, ஆனால் அது கொஞ்சம் சின்ன சைஸில் பண்ணும்போது வந்து நிறைய கிடச்சிது. ஸோ இதில் இருக்கிற எல்லா பேட்டர்ன்ஸ் மொத்தமாக வந்து ஒன்பதாயிரம் பேட்டர்ன்ஸ்க்கு மேலே இருக்கும். இது எல்லாத்தையும் மாஸ்டர் பண்ண அப்படின்னா இதோட இன்னர் ரிட்டர்ன்ஸ் என்னாலும் எடுக்க வந்து வாய்ப்பு இருக்கா அப்படின்னா அவன் இன்னர் வேர்ல்டுக்குள்ளே பார்த்தா கோல்டன் ஆன் ஜெயில் வந்து திரும்பவும் மலையை உருவாக்குது. அந்த உருவத்தை அதே பீஸ்ட் மாதிரி செதுக்குது. ஸோ வந்து ஒவ்வொரு டைம் செதுக்குது, டிஸ்டர்ப் பண்ணுது. ஸோ இதனால என்ன ஆகுது அப்படின்னா அதில் இருக்கிற எல்லா பேட்டர்ன்ஸுமே பார்த்தீங்கன்னா வந்து ஸோ நம்ம கோல்டன் ஆன் ஜெயில் வந்து அதுக்குள்ளே மெமரி ஆகுது. ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா அதில் இருக்கிற எல்லா பேட்டர்ன்ஸும் கொஞ்சம் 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 வர ஆரம்பிக்குது. ஸோ வந்து இந்த இடத்துல கோல்டன் ஆன் திரும்ப திரும்ப இருக்கா. இந்த பக்கம் மோக்கல் ஸ்கின்னும் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு டேபோ இருக்கும் பார்த்தீங்களா. ஸோ அந்த டேபோ வந்து அது அப்சர்வ் பண்ணுறதுக்கு ஸோ இப்படியே பண்ணி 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 மொத்தமாக வந்து ஒரு அஞ்சு மில்லியன் அந்த அத்தனை டைப் பண்ணுச்சு. அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அதை வந்து கோல்டன் ஆன் சைடு வந்து வந்து புரிஞ்சுக்க ஆரம்பிச்சா அதுலேருந்து ஒரு அட்டாக் அடிக்கும் இருக்கும், அடிச்சு அடிக்க அதில் ஃபோர்ஸ் பயங்கரமாக இருக்கும். ஸோ இந்த பார்படா திரும்பி போதும் கொய்யால மலையே பொழந்து வச்சிருக்கோம் அந்த கிளாவோட அட்டாக்கு ரொம்ப கொடூரமாக இருந்துச்சுன்னு பார்படா வந்து அதில் பேசிக்கிட்டு ஹீரோ சொல்லுவான். ஸோ உண்மையிலேயே நடக்கு கோல்டன் ஆன் சைடு நல்லாவே வந்து இன்னும் அதனோட ஸ்ட்ரென்த் அதிகமாக இருக்குது அப்படின்னு அதில் பேசிட்டு இருக்கான். சரி ஓகே, இடத்துல இருக்கிற அந்த நெஸ்ட்டை பற்றி யோசிச்சு இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு சோல் ஸ்கில்ல வந்து பார்த்தீங்கன்னா ஹீரோ வந்து இந்த இடத்துல வந்து பர்ச்சேஸ் பண்ணுறா. இது பார்த்தீங்கன்னா வந்து தௌசண்ட் ஹார்ட் கண்ட்ரோலிங் சோல் டெக்னிக்காமா, இது மூணு லேயர் இருக்குன்ட்டு பார்ட்ட சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இது நீ ப்ராக்டிஸ் பண்ணால் வந்து நைன்த் லெவல் ரிலீம் லெவல் இருக்கும். ஆனால் அந்த டிமானிக் சவுண்ட் மவுண்டன் அதில் நீ கிராஸ் பண்ணதுனால உன்னோட மென்டல் ஸ்ட்ரெஸ் ரொம்பவே வந்து அதிகமாக இருக்குது. ஸோ இப்போ நீ தாராளமாக இதை ப்ராக்டிஸ் பண்ணலான்ட்டு பார்ட்ட சொல்லிட்டு ஹீரோ பார்த்தீங்கன்னா பர்ச்சேஸ் பண்ண ஆரம்பிக்கிறான். ஸோ ஹீரோ பார்த்தீங்கன்னா விடாமல் பார்த்தா அதை கல்டிவேட் பண்ணிருக்கா. இப்படியே பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப நாளாக போகுது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மொட்டல் யோசிச்சு பார்க்குறான், அட்டா பாவிங்களா நூறு வருஷமா ரெண்டு பேருமே அசையாம அப்படி நின்றுட்டு இருக்கீங்களாடா அப்படின்னு சொல்லிட்டு அவன் தலையெல்லாம் புல்லு வச்சிருக்கும். இந்த இடத்துல அவனும் பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு இருக்க முடியுங்க வந்து எப்போதாவது வெளியே வருவான் அவனும் காத்துக்கிட்டு இருக்க. அதுல ஹீரோ பார்த்தீங்கன்னா வந்து வெற்றிகரமாக three layer of heart thousand heart controlling soul technique அதை வந்து ப்ராக்டிஸ் பண்ணி முடிச்சிருவாங்க இந்த இடத்துல. ஸோ ஃபைனலாக வந்து மாஸ்டர் பண்ணிட்டுன்னு ஹீரோவும் சொல்லிக்கிட்டு இருக்கா. நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா ஹீரோ பார்த்தா கல்டிவேட் பண்ணிருக்கான் அவனோட அந்த ஸ்பேஸ் ஷிப்பில். நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல பார்த்தா ஹீரோ பார்த்தா வெளியே வந்துருக்க. ஹீரோ வந்து ஃபைனலாக பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல ஸோ வந்து டொமைன்ல நைன்த் லெவலில் பார்த்தா பிரேக் த்ரூ பண்ணிட்டாங்க அந்த இடத்துல. ஸோ என்னோட பவர் பயங்கரமாக இருக்கு. பாப்டா கங்க்ராஸ் சொல்றாங்க. திடீர்னு ஒரு பயங்கரமான ஒரு என்னடான்னு பார்த்தா நம்ம ஸ்கை ஸ்கார்பியன் பார்த்தீங்கன்னா வந்து ரிலீம் லார்டு வந்து ஃபர்ஸ்ட் டயருக்கு பிரேக் த்ரூ பண்ணுச்சு. இதை பார்த்தா பாப்டா சொல்றாங்க. ஸோ இதோட எவால்வேஷன் ரொம்பவுமே வந்து அற்புதமாக இருக்கு. இது வந்து உண்மையிலே ரிலீம் லார்டு அளவுக்கு பிரேக் த்ரூ பண்ணுச்சு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இம்பார்ட்டன்ட் லெவலுக்கு வந்து பிரேக் த்ரூ பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. அந்த இடத்துல ஹீரோ சொல்லிட்டு இருப்பான், கண்டிப்பாக நான் இம்பார்ட்டன்ட் லெவலுக்கு வந்து ஒரு நாள் வந்து பிரேக் த்ரூ பண்ணுவேன், கவலையப்படன்னு சொல்லிருக்கேன். அந்த வேணும் பார்த்தீங்கன்னா ஹீரோ கொஞ்சிக்கிட்டு இருக்கான். நெக்ஸ்ட் சீல கோல்டன் ஆன் செயின்ட்டு பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வெளியே வந்துட்டு இருக்கா. ஸோ இலுக்ஸோட கிறிஸ்டல், இலுக்ஸோ கிறிஸ்டல் கண்டிப்பாக வந்து இலுக்ஸும் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்கன்ற நான் நம்புறேன். நம்ம சேனல்லே இருக்கு. ஸோ வந்து நூறாவது இலுக்ஸு கிறிஸ்டல் அது வந்து கொண்டது அப்படின்ட்டு எல்லாமே ஹீரோக்கு வந்து ஞாபகம். ஸோ நூறாவது இலுக்ஸு கிறிஸ்டல் அப்சர்வ் பண்ண நேரண்டாவது அப்சர்வ் பண்ணிருக்கா. அதோட எனர்ஜி பயங்கர கொடூரமாக இருக்கும். அது இதுக்கு முன்னாடி இதுக்கு முன்னாடி இருக்கிற எல்லா எனர்ஜியும் வந்து ஆக்டிவேட் பண்ணி விட்டுருக்கா. அதை கோல்டன் ஆன் இந்த பெயினை தாங்க முடியல. வந்து ஹீரோவுக்கு ஒன்றுமே முடியல. அவனமே ட்ரை பண்ணுறான், இருந்தாலும் ரொம்ப கொடூரமான பெயினாக இருக்கு. ஒரு இடத்துல ஹீரோ வலிக்கிற மாதிரி இருக்க. இல்லை இல்லை கண்டிப்பாக நான் வந்து இந்த இதை ஹோல்ட் பண்ணி அவனை கோல்டன் ஆன் கண்டிப்பாக தாக்குப்படி நீ வந்து ஸ்ட்ராங் ஆகி ஆகணும் அப்படின்னு ஹீரோ வெறி கொடுத்துருக்கா. ஒரு கடத்துல கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்தீங்கன்னா அந்த கிறிஸ்டல் அவனுக்குள்ளே போக ஆரம்பிச்சு அந்த இடத்துல ஒரு பெரிய பிளாஸ்ட் ஆச்சுமோ கீழே அடிச்சதுக்கே. ஸோ ஃபைனலாக பார்த்தீங்கன்னா அந்த கிறிஸ்டல் பார்த்தீங்கன்னா அவங்களும் அப்சர்வ் பண்ணிச்சோம். அப்சர்வ் பண்ண அடுத்த செகண்ட் அதனோட எனர்ஜிலாம் அதில் பார்த்தீங்கன்னா ஹீரோக்கு பார்த்தீங்கன்னா சீக்கிரம் அந்த ஸ்கில்ஸ் எல்லாம் வந்து ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கான தருணம் வருது. அவனோட ஃபைட்டிங் காம்பேட்லாம் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமாக இந்த இடத்துல பல மடங்கு இன்க்ரீஸ் ஆகிருமே ஹீரோ சொல்லிட்டு இருக்கான். ஸோ ஓகே இப்போ நம்ம இடத்துக்கு போக வேண்டியது அப்படின்னு இருக்கா. இந்த இடத்துல எக்ஸ் நெக்ஸ்ட் வந்து வந்திருப்பாங்க. ஸோ டைலாக் சொல்லிருப்பான், இந்த இடத்து ரொம்பவுமே அற்புதமாக இருக்குது மாஸ்டர்னா, ஆமாம் இதுதான் வந்து என்னோட ஹோம்லேண்ட், இதுக்காக தான் நான் அவ்வளோ கஷ்டப்படுறேன் அப்படின்னு இந்த இடத்துல ஹீரோ வந்து சொல்லிருக்கான். நெக்ஸ்ட் சீனில் எதுனா இந்த இன்செக்ட்லான் இந்த கூட்டில் வந்து காட்ட ஆரம்பிச்சிருக்காங்க. இன்செக்ட்லான் குயின் வந்துல அந்த இடத்துல வந்து எக்கச்சக்கம் வந்து கேஸ் வெளியே ரொம்ப கொட்டூரமாக இருக்கு. நம்ம ஆளுங்க எல்லாம் பார்த்துட்டு இருக்கா. ஸோ இவனை பார்த்துட்டு ஹீரோ சொல்லிட்டு இருக்கான். ஸோ கடைசியாக வந்து இதுக்கான நேரம் இதை வந்து சால்வ் பண்ணி நம்ம ஆகணும் அப்படின்னு ஹீரோ இருக்க. அந்த இடத்துல யூன் கால் பண்ணுறாங்க. நம்ம தண்டர் கார்டு சொல்லுவான், டே லுங்பெங் பிரதரு கடைசியாக வந்து இதை சால்வ் பண்ண போகிறோம், உன்னால இது உண்மையில முடியலன்னு நினைக்கிறேன், கண்டிப்பாக நான் முடியாது டைலான் இவங்க எல்லாரும் பாதுகாப்பு நீ தான் பொறுப்புனா, ஓகே மாஸ்டர் கண்டிப்பாக நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ட்டு இந்த இடத்துல பார்த்தா அவன் ஷிப்ல எல்லாரையும் விட்டு யூயூனுக்கு வந்து நம்ம ஹீரோ தனியாக வருது மனசே கிடையாது இந்த இடத்துல. ஸோ சேஃபாக சொல்லியிருக்கு. அந்த இடத்துல வந்து எல்லாரையும் அமுச்சு விட்டு ஹீரோ அனுப்பான். ஸோ கடைசி அதுக்கான நேரம் தலையும் உடனே பார்த்தீங்கன்னா அந்த insect mother nest ஃபுல்லாத்தையுமே அவனோட வேர்ல்டு இருக்கு பார்த்தீங்கன்னா. ஸோ ரிலீம் லார்ட் வேர்ல்டு அந்த ஒரு வேர்ல்டுக்குள்ள பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இழுத்து விட்ருவான். அந்த இடத்துல இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அது இந்த இடத்துல வந்து உள்ளே வந்துக்கிட்டு இருக்க.
ஸோ ஹீரோ வந்து பார்த்தீங்கன்னா அந்த குயினோட நெஸ்ட்டுக்கு போவான். அந்த இடத்துல வந்து ஓப்பனாக அந்த குயின் பார்த்தீங்கன்னா அது கண்ணை திறக்காம வந்து அந்த அந்த கூடு இருக்குது, அந்த கூட்டுக்குள்ளே வந்து இருப்பாங்க. ஸோ ஓகே, இப்போ அதுக்கான நேரம்ட்டு அந்த இடத்துல தௌசண்ட் ஆர்ட்ஸ் ஹார்ட் கண்ட்ரோலுக்கு அந்த டெக்னிக் யூஸ் பண்ணால் அவளுக்கு பார்த்தீங்கன்னா கொய்யால பத்தாயிரம் கோர் கிட்ட இருக்கு. என்னடா அவ்வளோ கோரசான்ற ஹீரோ பாருங்க. உடனே ஒன்று அந்த சோல் கண்ட்ரோலிங் டெக்னிக் யூஸ் பண்ணி கண்ட்ரோல் பண்ணுங்க. ஒவ்வொரு கோரா பற்றி அந்த இடத்துல ஒன்று இணைச்சது கண்ட்ரோல் திடீர்னு அந்த குயினும் பார்த்தீங்கன்னா அந்த கண்ணு மூச்சு பாருங்க. அதனால ஹீரோக்கு எக்கச்சக்க மென்டல் ப்ரெஷர், மென்டல் அட்டாக். ஹீரோவோட தாக்கு பிடிக்க முடியாம அவனை அந்த இடத்துல வழியில கத்த ஆரம்பிச்சிடறான் அப்படின்னு சொல்லிட்டு அவனால பார்த்தா ஒன்றுமே முடியாது. இல்லை இல்லை அப்படின்னு கோல்டு நான்ச்சிட்டு ஒரு பக்கம் கண்ட்ரோல் ஆகிற மாதிரி காட்டுறாங்க அந்த இடத்துல. ஸோ ஹீரோ கண்டிப்பாக தாக்கு பிடிச்சான்னு சொல்லிட்டு திடீர்னு அவனோட கான்சியஸ் வேற எங்கேயோ வருது. அந்த இடத்துல அந்த போயிட்டு திடீர்னு கீழே இந்த மாதிரி எக்கச்சக்க இன்செக்ட் வாரியர்ஸ் பார்த்தீங்கன்னா ஹீரோ சுற்றி சூழ்ந்துட்டு இருக்கு. ஹீரோ வந்து இல்லை இல்லை கண்டிப்பாக நான் இருந்தாலும் தோக்க மாட்டேன்னா இதில் ஹாங்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அந்த மைண்ட் செட் கண்ட்ரோல், அந்த ஒரு கண்ட்ரோலிங் அப்படி டேலண்ட் அண்ட் டான்ஸ் மூலியமாக பார்த்தா அந்த இடத்துல அவனும் பார்த்தீங்கன்னா அது எல்லாத்தையும் பிரேக் பண்ணிட்டு ஃபைனலாக பார்த்தீங்கன்னா அந்த அந்த இலூஷனை உடச்சிடுற அந்த இடத்துல ஹீரோ பார்த்தீங்கன்னா அவனோட வேர்ல்டுக்கு வந்து நின்றுக்கிட்டு இருக்க. இது ரொம்ப வந்து பயங்கர பர்ஃபார்மன்ஸாக அந்த இடத்துல வந்து கூட்டம் உடச்சிட்டு பார்த்தா இன்செக்ட் குயின் அவள் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து வந்து வந்துருக்கா. வெளியே வந்து அப்படி வந்து ரக்க இந்த விரிச்சிட்டு ஹீரோ கிட்ட வந்துட்டு ஹீரோ என்னடா பண்ண போறான்னு நினைச்சிருக்கா. அந்த இடத்துல கண்ணை திறக்க அவ பார்த்தீங்கன்னா ஹீரோட கண்ட்ரோல் சோல் கண்ட்ரோலிங் டெக்னிக் பார்த்தீங்கன்னா வந்து மயங்கிட்டு இருப்பா. உடனே வந்து மாஸ்டர் வணக்கங்கள் சொல்லிக்கிட்டு இருக்க. ஸோ உனக்கு பேர் இருக்கு அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக இருக்கு மாஸ்டர், என் பேர் எரியான் அப்படின்னு சொல்லியிருக்க. நம்ம ரீனான்னு வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ கேட்பான். ஸோ நான் உன்னோட கிளானுக்கு எதிராகவே நான் வந்து உன்னை சண்டை போடணும்னு சொன்னாங்க, நீ உன்னால் வந்து பண்ண முடியுமா, என்னோட கவனம் ஏற்றுக்கினா கண்டிப்பாக மாஸ்டர் நான் உங்களுக்கு லாயலாக இருப்பேன்னா ரொம்பவுமே நல்லது இரியான் அப்படின்னு சொல்லியிருப்பேன். அந்த இடத்துல ரீனான்னு சொல்லிக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் சொல்லிக்கிட்டு இருப்பா. ஸோ நீ வந்து இப்போ வந்து டாப் ரிலீம் லார்டில் வந்து இருக்கா, உனக்கு இம்மார்டலாக போகிறதுக்கு வந்து என்ன வந்து ரிசோர்ஸ் தேவை அப்படி கல்டிவேஷனா? இல்லை மாஸ்டர் எனக்கு எந்த ரிசோர்ஸுமே தேவை, நான் இயற்கையாகவே வந்து கண்டிப்பாக பிரேக் திரும்புறேன், நான் வேணா உங்களுக்கு வந்து இன்செக்ட் வாரியர் அதுக்கான ட்ரைனிங்க்கு நான் வந்து கொடுக்கலான்னு விருப்பப்படுறேன் அப்படின்னு கேட்டால், ஸோ அது எப்படி பண்ணுறதுன்னு கேட்டால் முதல்ல அதுக்கான வகைகளாக சொல்கிறேன் மாஸ்டர் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க. இந்த இடத்துல குயின் வந்து சொல்லிட்டு இருக்கா மூணு வகையான இன்செக்ட் வாரியர் கிளான்ஸ் வந்து இருக்கு மாஸ்டர்னு சொல்லிட்டு. ஸோ மொத்த டைப்பை பற்றி ஒரு பேச ஆரம்பிக்கலாம். ஸோ மொத்தத்தில் பற்றி வந்து டைகர் பிட்டில் கிளான், இவங்களோட ஃபிசிக்கல் சென்ஸ் ரொம்பவுமே கொடூரமாக இருக்கும், வாரில் இவங்களோட பங்களிப்பு ரொம்பவே இருக்கும், இவங்களோட ஸ்ட்ரென்த் அட்டாக்கிங் பற்றி ரொம்ப கொடூரமாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். நெக்ஸ்ட் இதுல பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஷேடோ விங்ஸ் இன்செக்ட். ஸோ இதனோட ஸ்பீட் ரொம்பவுமே அற்புதமாக இருக்கும். அது இல்லாமல் இதனோட ஃபைட்டிங் எபிலிட்டி ரொம்பவுமே கொடூரமானது, ரொம்ப கியூரலானது. ஸோ அதனோட ஃபைட்டிங் எபிலிட்டி ரொம்பவுமே கொடூரமாக இருக்கும்னு சொல்லிட்டு இருக்கேன். ஸோ நெக்ஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா வந்து ஹன் ஹண்டிங் மேண்டிஸ் அப்படின்ற ஒரு கிளான். ஸோ இவங்களோட ஃபைட்டிங் காம்பேக்ட் அப்படி ரொம்பவுமே சிறப்பாக இருக்கும், அதனோட ஃபிசிக்கல் சென்ஸ் ரொம்பவுமே அதிகமாக இருக்கும் மாஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். சரி ஓகே, இதுக்கு வந்து எப்படி வந்து கல்டிவேட் பண்ணுறோம், மூணு வகையில் பார்த்தீங்கன்னா இதை வந்து கல்டிவேஷன் அச்சீவ் பண்ணலாம் மாஸ்டர். ஸோ மொதல் வகை, ஸோ இந்த காஸ்மிக் கிறிஸ்டல், இந்த ஒரு கிறிஸ்டல் இங்கே அப்சர்வ் பண்ணுறது மூலமாக அச்சீவ் பண்ணலாம். ஸோ ரெண்டாவது வகை, ஸோ இங்கே இருக்கிற பொருட்கள் இதனோட மூலியமாக அதனோட ரத்த சதை இந்த மாதிரியான விஷயங்களை பற்றி நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணலாம். மூணாவது ரொம்பவுமே வந்து சிறப்பானது. ஸோ இந்த இன்செக்ட் வாரியர்ஸோட உடம்புகள், ஸோ இந்த மாதிரியான உடம்புகளை வச்சு நீங்கள் கல்டிவேட் பண்ணலாம். அது இல்லாமல் இதை வந்து லோ ப்ரைஸ்லேயே உங்களுக்கு கிடைக்கும்னா ஹீரோ வந்து அந்த பிஸ்னஸ் பண்ணா அந்த இடத்துல வந்து அந்த ஜெரோ அந்த ஒரு உடம்புல பார்த்தா அந்த இடத்துல வந்து அவன் வந்து ஆர்டர் பண்ணுறாங்க இந்த இடத்துல. ஸோ இந்த மாதிரி எக்கச்சக்க உடம்புல வாங்கினா கண்டிப்பாக எனக்கான இன்செக்ட் ஆர்மியை வந்து நான் வந்து உருவாக்கலாம். ஸோ எனக்கு ஒரு தனி ஆர்மியை வென்றிருக்கிற நெக்ஸ்ட் இந்த ஹீரோ வந்து யோசிச்சு பார்ப்பான் அந்த இடத்துல. ஸோ கண்டிப்பாக வந்து வெளியே இருக்கிற இன்செக்ட்லாம் நம்ம மனுஷங்களுக்கு நோட்ட விட்டுருக்க. ஸோ எனக்குன்னு ஒரு இன்செக்ட் ஆர்மி வேணும், கண்டிப்பாக அதுவும் கூட இன்செக்ட் ஆர்மி வச்சு என்னால் சண்டை போட முடியுன்றத ஒரு பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல கட் பண்ணிட்டு வெளியே வந்து காட்டுறாங்க. ஸோ வெளில பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஸ்பேஸ் ஷிப்லேருந்து பார்த்தீங்கன்னா இறங்க ஆரம்பிக்கிறாங்க அந்த இடத்துல. இதில் வந்து ஹீரோயின் வந்து ஹீரோ வந்து சொல்லுவான், ஸோ ஃபைனலாக அந்த நெஸ்ட்டோட வந்து கதை வந்து முடிஞ்சு நான் வந்து அதை கிளியர் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லி எல்லாருக்குமே சரியான சந்தோஷம். அது மட்டும் இல்லாமல் அதை பற்றி வந்து ஃபைவ் நேஷன்ஸ் அவங்களுக்குமே இதை பற்றி நான் வந்து ரிப்போர்ட் பண்ணிட்டேன். ஸோ இப்போ நம்ம சேஃப்னா உடனே வந்து தண்டர் சொல்லுவான், பிரதர் நீ மட்டும் இல்லை கண்டிப்பாக எல்லாம் முடிஞ்சிருக்காது, உன்னோட பங்களிப்பு ரொம்ப அதிகம்னா இதில் யூன் சொல்லுவேன். ஸோ கண்டிப்பாக இது வந்து நம்ம ஒரு பார்ட்டி வச்சு நம்ம வந்து செலிப்ரேட் பண்ணலாம், ஆனால் அந்த பார்ட்டிக்கு இன்னும் டைம் இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அதுக்குள்ளே நம்ம வந்து ரிமெம்பர் பண்ணலாம், நம்ம ஓல்டு மெம்பர்ஸை ரிமெம்பர் பண்ண போகிறோம் அப்படின்னு ஹீரோ கேட்க நெக்ஸ்ட் சீனில் வந்து அவங்களோட பழைய ட்ரெஸ் கொய்யால சின்ன வயசுல எப்படி வந்து ஹீரோ வந்தானோ அவன் இடத்துல அதே ட்ரெஸ் ரெண்டு பேரும். ஸோ கண்டிப்பாக இந்த ட்ரெஸ் நம்ம போட்டோம்னா ஆமாம் அது மட்டும் இல்லாமல் ரொம்ப ஃபேமஸான பர்சன் இல்லையா, ஆனால் இந்த மாறு வச்சுட்டு ஒரு கூலிங் கிளாஸை மாட்டி விடும் ஒரு ஹீரோக்கு அடங்குய்யால அப்படின்னு இருக்கும் அந்த இடத்துல. சரி வா நம்ம வெளில போய் வந்து டேட்டிங் போக அதில் யூ யூன்னு இந்த இடத்துல கூட்டிட்டு போயிட்டு இருக்க. அதாட இந்த எபிசோடு பார்த்தீங்கன்னா க்யூட்டாக இதே இடத்துல வந்து முடிகிறாங்க. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுங்கிற உங்க கமெண்ட் வந்து கொடுத்துட்டு போங்க. அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னடான்னு பார்த்தீங்கன்னா, ஸோ புதுசாக வந்த சப்ஸ்கிரைபர்கள் நான் ஒரு விஷயத்தை வந்து சொல்ல விரும்புகிறேன். நான் வந்து ஒரு சீரீஸை வந்து தான் ஃபோக்கஸ் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதாவது என்ன விஷயம்னா, ஒரே சீரீஸ் தான் நம்ம இதில் வரும். நம்ம இதுக்கு முன்னாடி முடிச்சு கம்ப்ளீட் பண்ணோம் இல்லையா, அதில் அடுத்த எபிசோடு வந்தால் மட்டும்தான் வந்து நான் அப்லோட் பண்ணுவேன். இப்போ நான் ரீசெண்டாக ஒரு ப்ரோ வந்து கமெண்ட் பண்ணியிருந்தார், ப்ரோ ஒரே சீசனாக வந்து ஃபோக்கஸ் பண்ண ப்ரோ அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தீங்க. ஒரே சீசன்னா இந்த இந்த ஆட இந்த ஒரு எபிசோடு பார்த்தீங்கன்னா அடுத்த வாரம் அது மீன் ஒரு டைம் வந்துருச்சுன்னா அதுக்கு அடுத்த எபிசோடு தான் வரும். அது வரைக்கும் என்ன பண்ணுறது நீங்களே சொல்லுங்களேன். நம்ம ஆல்ரெடி வந்து எல்லாமே ஓரளவுக்கு இந்த அனிமேலாம் கம்ப்ளீட் கரண்ட்டுக்கு எடுத்துகிட்டு வந்தாச்சு. அடுத்தடுத்து வர வர ஒரு எபிசோட் போடுமே தவிர ஒரு அனிமே சீரிஸ் போட்டுட்டு இருக்கும்போது பார்த்தா அது முடிக்காமல் இன்னொரு அனிமே சீரிஸ் போட்டதா சரித்திரமே கிடையாது. நம்ம ஓல்டு சப்ஸ்கிரைபர்ஸ் யார்கிட்ட வேணால் நீங்கள் கேட்டு பாருங்க கமெண்ட்லேயே, ஒரு அனிமே நம்ம முடிக்காமல் இன்னொரு அனிமே வந்து போக வாய்ப்பே கிடையாது. நம்ம சேனல் ஆரம்பித்த மொதல் இதுலேருந்து ஸோ நான் எத்தனை ஒன்றாவது சப்ஸ்கிரைபர்லேருந்து நான் இதை தான் வந்து ஃபாலோ பண்ணிருக்கேன். இப்போ வரைக்குமே அதுதான் போயிட்டுருக்கேன். அது என்ன விஷயமானா இருக்கட்டும், ஒரு அனிமே முடித்தா மட்டும்தான் நான் இன்னொரு அனிமையை வந்து போவேன். தயவு செஞ்சு இதை வந்து புரிஞ்சுக்கோங்க. அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், ஷாலோ ஸ்டாரும் சரி, பேட்டில் த்ருத்தியா வந்து சரி, த்ரோன் ஆஃப் சீலும் சரி, ஒரு வாரத்துக்கு ஒரு எபிசோடு தான் யா ரிலீஸ் ஆகுது. தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்கய்யா. இன்னொரு எபிசோடு போடு ப்ரோனா நான் எப்படி ப்ரோ போடுறது நீங்கள் சொல்லுங்கள். நான் ஆக்சுவலி வந்து தப்புன்னு சொல்கிறேன், உண்மையிலேயே வீடியோ வந்து இன்ட்ரெஸ்ட்டாக இருந்தால் எனக்குமே வந்து நானுமே அப்படிதான் இது பண்ணுவேன். பட் என்ன விஷயம்னா நான் சொல்லிடுறேன், நான் வீடியோ வந்து இருக்கும் இருக்கிறத விட்டுட்டு நான் இன்னும் வந்து போடலை, வந்த எபிசோடு தான் போட்டுட்ருக்கேன். I hope you will all understand that. So மறக்காம இந்த வீடியோ வந்து லைக் போடுங்க. Bye bye. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுங்கிற கமெண்ட்டை வந்து கொடுத்துட்டு போங்க.